மாட்டு பொங்கலுக்கு சரியான சாப்பாடு, மீன், கோழிக்கறி, ஆட்டுக்கறி எல்லாம் சூப்பர் சாப்பாடு இன்றைக்கி. மீன் எல்லாம் சா சாப்பாடு இன்றைக்கி.
ஆமாம், மீன் மீன் எத்தனை மீன் தானே பிடிச்சது, அதனால் மீன் மீனுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். எப்பயுமே அவிச்சேன்னா உடஞ்சி உடஞ்சி வெளியில் வந்துடுது, என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருந்தேன். நல்ல ஒரு டிப்ஸ் கொடுத்துருந்தீங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சோம்.
வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு மாட்டு பொங்கல், அதுக்கு மழையும் வரும் போல இருக்குது. இது பாருங்க,
மழை தான் டெய்லி பெஞ்சிக்கிட்டு இருக்கேன், ஒரு நாள் பாக்கி விடலை. எங்கள் ஊரில் மழை பெய்யாத நாளும் பாக்கி இல்லை.
இன்னைக்கு மாட்டு பொங்கலுக்கு மாட்டு பொங்கலுக்கு என்ன சமையல்னு பார்ப்போம் வாங்க. இந்த பாருங்க, தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், மல்லித்தழை அரிஞ்சு வச்சுருக்கேன். பாருங்க, பச்சை மிளகா, வெங்காயம் வெங்காயம்
வெங்காயம் நல்லா தாராளமாகவே அரிஞ்சிருக்கு. ஒரு அரை கிலோ வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம்.
ஆமாம், இந்த பாருங்க கொஜினா, இந்த பாருங்க இஞ்சி, பூண்டு
புதினா எல்லாம் எவ்வளவு நிறையா நிறையா அரிஞ்சு வச்சுருக்கோம்.
எல்லாம் அரிஞ்சு வச்சுட்டேன். இந்த மாதிரி என்ன சமைக்கிறோம்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாரும் உங்கள் வீட்டில் என்ன சமைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும், அமோகமாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும். எல்லாரும் மாட்டு பொங்கல் கும்பிட்டு பொங்கலே பொங்கல்னு கூறணும். எல்லார் வீட்லேயும் மாடு கண்ணி எல்லாமே அமோகமாக இருக்கணும்னு அந்த பாட்டி மனமார வாழ்க்கை.
எங்கள் வீட்டில் தான் மாடு இல்லை.
எங்கள் வீட்டில் மாடு இல்லை.
அப்போ எல்லாம் அவ்வளோ மாடு வச்சு மாட்டுப் பொங்கல் கும்பிட்ட வீடு தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இப்போதைக்கு மாடு வச்சுக்க இடமும் இல்லை.
ஆனால் மா மாடு இல்லைன்னாலும் குளிச்சு முழுகி விட்டு எப்பொழுதும் போல் எழுந்திட்டேன்.
ஆமாம்,
ஆமாம், பொங்க வைக்கிறது மாதிரி.
இப்போ எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். இன்னுமே நிறைய வெரைட்டி, இன்றைக்கி நிறைய வெரைட்டி செய்ய போகிறோங்க. என்ன செய்கிறோன்னு பார்ப்போம், வாங்க பார்க்கலாம்.
வீட்டில் போய் மாட்டுக்கு கால் கும்பிட்டுக்கிட்டு வாங்க. நான் அதுக்காக தான் குளிச்சு முழுகிட்டு இருக்கேன். மாடு பொங்க கூடுறாங்கல்ல, அவங்க வீட்டில் போய் பசு மாட்டுக்கு கால் கும்பிட்டுக்கிட்டு வாங்க. அது நம்மளுக்கு கிடைக்கத்தக்கன.
ம் வாங்க, இன்னைக்கு நிறைய சமையல் வேலை இருக்குது, என்னென்னு ஒன்று ஒன்றா பார்த்துடலாம்.
ஆமாம்.
வாங்க, என்ன வாங்கியிருக்கோன்னு பார்ப்போம் வாங்க. மட்டன் ஒரு கிலோ வாங்கியிருக்கு. இப்போ இதை அலசி எடுத்துக்குவோம். இது பார்த்திங்கன்னா சிக்கன் ஒன்றரை கிலோ வாங்கியிருக்கோம். எல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துக்குவோம். அப்புறம் மீன், நண்டு அதெல்லாமே இருக்குது, பார்க்கலாம். இதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு பார்ப்போம். மட்டனை க்ளீன் பண்ணி போட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு. இன்றைக்கி குக்கரில் எல்லாம் பிரியாணி வைக்கலைங்க, தம் பிரியாணி கொல்லையில் தான் வைக்க போகிறேன். ஏன்னா குக்கர்லாம் பத்தாது, கொல்லையில் தான் வைக்க போகிறேன். இதை ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோன்னு வேக வைக்கிறேன். இப்போ தாளிக்கிறது கொள்ளை அடுப்பில் பற்ற வச்சு எண்ணெய் கொஞ்சம் நெய் ரெண்டுமே கலந்து போட்டிருக்கேன். பட்டை கிராம்பெல்லாம் போட்டு விட்டு பச்சை மிளகா இவ்வளவு கட் பண்ணி வச்சுருக்கோமா. வெங்காயம் வெங்காயம்லாம் நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்கிக்கலாம்.
சிக்கனை வந்து இப்போ நல்லா அலசிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம வீட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருக்குல்ல அதுதான் போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு இது மட்டும்தான் போட்டு நல்லா கலந்து வச்சுருக்கேன். இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறின பிறகு பொரித்து எடுத்துக்கலாம். பிரியாணியை தாளித்து விட்டு வந்தோம்னா அதுங்காட்டிலையும் இது ஊறிடும்.
அப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டிருக்கேன்.
இதுவுமே ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். மட்டனு நம்ம வதக்கணுன்னா அதுங்காட்டிலையும் ஆவி போயிடும். நம்ம எடுத்து அதையும் சேர்த்து வதக்கிட்டு போட்டுடலாம். பாஸ்மதி ரைஸ் வந்து கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இதுவும் ஒரு இருபது நிமிஷம் நம்ம வதக்கி எல்லாம் வரங்காட்டிலையும் இருபது நிமிஷம் அதுங்காட்டிலையும் கரெக்டாக ஊறிடும். நம்ம எடுத்து அதையும் போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை போட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். தக்காளி ஒரு மூணு பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். நான் இது வந்து ஒரு ஒன்றரை கிலோ ரைஸுக்கு போடுறேங்க. ஒரு கிலோ மட்டன், ஒன்றரை கிலோ ரைஸ், basmati rice அதுக்குள்ளது தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம வீட்டு கறி மசாலா தூள் இருக்கு இல்லையா, அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதுவே போதும். கறி குழம்பு, கறி பரட்டல், பிரியாணி எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லா இருக்குது. அதனால் அந்த மசாலாவே போதும். அதிலே மஞ்சள் எல்லாமே சேர்த்தே அரைச்சிருக்கோம். அதனால் மஞ்சள் கூட போட தேவையில்லை நம்ம. ஆனால் கறியில் கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டு தான் வேக வச்சோம். இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கி விட்டுட்டு புதினா, மல்லி, கருவேப்பிலை எல்லாம் ஒரு கைப்பிடி அளவு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்க மட்டனையும் அதோடு சேர்த்து ஒரு கலர் கலரி விட்டுடலாம். இந்த மசாலாலாம் அந்த மட்டனில் சாறுற மாதிரி கலரி விட்டுருவோம். எல்லாம் வதக்கி விட்டாச்சு. ஒரு மூணு ஸ்பூனுக்கிட்ட தயிர் போட்டுக்கிறேன். அதையும் ஒரு கலர் கலரி விட்டு இப்போ அரிசியை போட்டு விட்டுடலாம். அவ்வளவுதான். பிரியாணி மசாலாவை பாருங்கள். நம்ம வீட்டு மசாலாவை போட்டோடனே என்ன கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குங்க நம்ம வீட்டு கறி மசாலா தூள். கறி குழம்பு, மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதான் அரிசியை போட்டு விட்டோம். கறி வேக வச்சோம்ல அந்த தண்ணி தான். ஒரு டம்ளர் ரைஸுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி அந்த அளவுக்கு நான் குண்டானில் அளந்து வச்சுருக்கேன். அதை ஊற்றிக்கிட்டோம். சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டு விட்டுட்டு எல்லாத்தையும் ஒரு கிண்டு கிண்டி விட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ அருமையாக இருக்குது நம்ம வீட்டு பிரியாணி மசாலா. இதுக்கு ஏற்ற ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இது மாதிரி கொதித்தோன்னே அப்படியே அழகாக அடியில் ஒரு கிண்டு, அடியெல்லாம் பிடிக்காமல் ஒரு கிண்டு கிண்டி விட்டோம்னா போதும். அவ்வளோதான். ரொம்ப போட்டு கிண்டக்கூடாது. நான் வந்து இது ஏற்கனவே கொதித்த தண்ணி தானே, சூடான தண்ணி, அதனால தான் நான் உடனே அரிசியை போட்டேன். நீங்கள் வந்து சிக்கன் ரைஸ் எல்லாம் செஞ்சிங்கன்னா தண்ணியை கொதிக்க விட்டு தான் நம்ம அரிசியை போட்டுக்கணும். ஒரு முக்கால் பதம் வேகட்டும், மூடி வச்சுருவோம். இப்போ வந்து சாதம் வந்து முக்கால் வேக்காடு வந்துருச்சு பாருங்கள். சாதம் வந்து இப்படி தள தளன்னு இருக்குது. இந்த பக்குவத்தில் இப்போ நம்ம தம்மு போட்டு விட்டுடலாம். இப்படியே பண்ணிவிட்டு அடுப்பை எரிக்காமல் மேலே இப்போ தம்மு வச்சு விட்ருவோம்.
கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி முக்கால் வேக்காட்டில் போட்டோம்னா நல்லா இப்போ இப்படி இருக்கிற சாதம் வந்து பாருங்கள், இப்படி தலை தலைன்னு இருக்கிற சாதம் நல்லா பொல பொலன்னு வந்துடும். பாருங்கள், தம்மு போட்டு விட்டேன். இது மாதிரி இது மாதிரி ஒரு பிளேட்டை போட்டு அது மேலே கொஞ்சம் நெருப்பள்ளி வச்சு அடியிலையும் கொஞ்சம் நெருப்பு கிடக்கு, மேலேயும் கொஞ்சம் நெருப்பு, அவ்வளோதான். தம்மு போட்டாச்சா? ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம தம்மை எடுத்துக்கலாம். என்னம்மா படுத்தாச்சு, சாப்பிடல?
அப்பா இலை எடுத்துட்டாங்களா பாரு, இலை எடுக்க போனாங்க.
இலை இருக்க போனவளா?
ஆமாம்.
இலையெல்லாம் தயாராகிட்டு இலையெல்லாம் வெட்டி அறுத்து அலசிக்கிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு மாட்டுப் பொங்கலுக்கு சரியான சாப்பாடு, மீன், கோழிக்கறி, ஆட்டுக்கறி எல்லாம் சூப்பர் சாப்பாடு இன்னைக்கு. மீன் எல்லாம் சா சாப்பாடு இன்னைக்கு.
ஆமாம், மீன் மீன் எத்தனை மீன் தானே பிடிச்சது, அதனால மீன் மீனுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
எனக்கு பிடிச்சது மீன் தான். அதனால தான் மீன் மீனுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், எல்லாம் அத்தாச்சு சாப்பாடு.
இலையெல்லாம் அறுத்தாச்சுல்ல? பாருங்க எவ்வளோ இலைன்னு. என்ன இவ்வளோ இலைன்னு தானே பார்க்குறியா? அதெல்லாம் சஸ்பென்ஸ். வாங்க பார்க்கலாம். எல்லாம் அலசி எடுத்துகிட்டு வந்துருங்க, சாப்பிடுவோம். இப்போ சாதத்தை திறந்து பார்த்துடலாம். தம்மு போட்டு போனோமா, குளிச்சு குளிச்சு நம்ம ரெடி ஆகிட்டு வந்துட்டோம். இப்போ தம்மு எடுத்து விட்டேன். இங்கே பாருங்கள், சாதத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள் பாருங்கள் dum biryani எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா பொல பொலன்னு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. பாஸ்மதி ரைஸ் பிரியாணி எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? கரெக்டாக இருக்குது, செம்ம வாசமாக இருக்குது. கொத்தமல்லி புதினாவை லைட்டாக தூவிட்டு கிளறி விட்டுறலாம். எப்படி இருக்குது பிரியாணி? அருமையாக இருக்கா? அப்புறம் சிக்ஸ்டி ஃபைவும் பாருங்கள், நல்ல கிறிஸ்பியான நம்ம வீட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்ட கிறிஸ்பியான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் அழகாக பொரித்து எடுத்தாச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அருமையாக இருக்கும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவும். முட்டையும் அவிச்சு எடுத்தாச்சு. நீங்கள் சொன்னது மாதிரியே கொஞ்சம் மஞ்சளும் உப்பும் போட்டு அவிங்கக்கா, உடஞ்சி ஊற்றாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி நம்ம கொஞ்சோண்டு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்ல டிப்ஸ் கொடுத்துருந்தீங்க. நம்ம அவிச்சு எடுத்திருக்கோம். நல்லா உடையலை. நம்ம எப்பயுமே உடஞ்சி ஒன்று ஒன்று என்ன ஆகும், வெளியில் வந்துடும். அந்தளவுக்கு இல்லாமல் இந்த இது ஒண்டி லைட்டாக தெரிச்சிருக்கு, அவ்வளோதான் ஒழிய மற்றபடி வெளியில எல்லாம் வரல. நல்லாவே வந்திருக்கு உரித்து எடுக்கிறதுக்கு. ஆ உரிக்கிறதுக்குமே நல்லாவே உரி உரிக்கிறதுக்குமே நல்லா ஈஸியாக இருந்தது. நல்ல டிப்ஸு நிறைய பேர் கொடுத்துருந்தீங்க. முட்டை எப்பயுமே அவிச்சேன்னா உடஞ்சி உடஞ்சி வெளியில் வந்துடுது, என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருந்தேன். நல்ல ஒரு டிப்ஸ் கொடுத்துருந்தீங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சோம். சா அழகாக முட்டையும் உடஞ்சி வெளியில் வராமல் உரிக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக அருமையாக அவிச்சு எடுத்துட்டோம். இப்போ எல்லாமே ரெடி ஆகிட்டு மீனெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்களே, எங்கக்கா மீனெல்லாம் காணும்? மட் பிரியாணி அப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ் முட்டை இது மட்டும்தானே சொல்லி செஞ்சுருக்கீங்க, மீனெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னீங்களே அப்படின்னு நினைப்பீங்க. மீனெல்லாம் பார்சலில் வருது, பார்க்கலாம் வாங்க. பார்சலில் வருது அப்படின்னு சொன்னேன்ல, இந்த வந்துட்டு பாருங்க சாப்பாடெல்லாம்.
காமிங்க.
வாங்க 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 வாங்க.
அதான் பழசல் சாப்பாடு.
மாட்டுப் பொங்கல் வரிசை வந்துக்கிட்டு இருக்கு
எல்லாம் சம.
மீனெல்லாம் வருவதை பாருங்க, மீனெல்லாம் வருவது
நம்ம வீட்டுக்கு. வாங்க வாங்க.
வாங்க எல்லாரும், எல்லா சாப்பாடும் ரெடியாக இருக்கு பாருங்க. எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம்.
ஆமாம் வாங்க, என்னென்ன சாப்பாடுன்னு பார்த்துருவோம். மட்டன் பிரியாணி பாருங்கள், மட்டன் பிரியாணி நல்லா உதிரி உதிரியான mutton biryani, chicken sixty five, அப்புறம் அவிச்ச முட்டை, அருமையான மீன் வறுவல், வெள்ளை சாதம், ரசம், மீன் குழம்பு, நண்டு கிரேவி.
சூப்பர் சூப்பர் சாப்பாடு. எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம். மாட்டு பொங்கல்
மாட்டு பொங்கலுக்கு வெரைட்டி வெரைட்டியாக பசங்க சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டாங்க. சரி என்ன பண்ணுறதுன்னு ஒரு ஐடியா பண்ணி தான் ஆளுக்கு பாதியாக பிரித்து அவங்க தனி சமையல் நம்ம தனி சமையலாக செஞ்சு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எல்லாமே ஒருத்தரே செய்ய முடியாதுல்ல, அதனால் எல்லாம் சாப்பிட்ணுன்னு ஆசை, என்ன பண்ணுறதுன்னு இப்படி ஒரு ஐடியா பண்ணி இப்போ எல்லாமே செஞ்சிட்டோம். மீன், முட்டை, கறி, நண்டு எல்லாமே செஞ்சாச்சு. வாங்க சாப்பிட்லாம். எங்கள் வீட்டு வீடியோ, எங்கள் வீட்டு சமையல்லாம் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
எல்லாரும்
இப்போ எல்லாம் சாப்பிட போகிறோம்.
எல்லாரும் வாங்க.
அப்புறம் இன்றைக்கி மாட்டு பொங்கலுங்கிறதுனால எங்கள் மாமியார் மாமனார் ஃபோட்டோவுக்கும் வச்சு இதெல்லாம் படையல் பண்ணிட்டு தான் இப்போ சாப்பிட உக்காந்துருக்கோம்.
நீங்கள்லாம் இது மாதிரி ஃபெஸ்டிவல் டயத்தில் இது மாதிரி சேர்ந்து சமைச்சு சாப்பிடுவீங்களா அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் எப்பயுமே வருஷம் ஒரு தடவை இது மாதிரி சாப்பிடுவோங்க. போன வருஷம் மட்டன் செஞ்சு சாப்பிட்டோம்ல,
அது ஒரு இடத்துலயே செஞ்சோம். அது நிறைய செஞ்சதுனால அது என்னவோ மூஞ்சில அடிச்ச மாதிரி யாருக்குமே சாப்பிட முடியல.
ஆமாம்
ஒரு ஆடு வெட்டி அப்படியே சமைச்சு சாப்பிட்டோம்.
ஆமாம்
போன வருஷம் போன வருஷம் பொங்கலுக்கு வந்து அது மாதிரி செஞ்சோம். இப்போ வந்து இது மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி செஞ்சாச்சு.
அப்புறம் உன்னோட புரோட்டா போட்டு அது மாதிரி செஞ்சோம்ல.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், புரோட்டா அது மாதிரி போட்டு செஞ்சோம். அது மாதிரி வருஷம் ஒரு தடவை ஏதாவது செஞ்சு எல்லாமே ஒன்றா செஞ்சு சாப்பிட்ருவோம்.
எல்லா பிள்ளைங்களும் ஒரு இடத்துல கொண்டு சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. எங்கள் பெரிய பொண்ணு வீட்டில் மாடெல்லாம் இருக்குது. அவங்க பெரிய மாட்டு பொங்கல் கும்பிடுவாங்க. கூப்பிட்டுருக்காங்க, போக முடியலை இந்த வருஷம்.
நல்லா இருக்காம்மா சாப்பாடெலாம்? நல்லா இருக்காப்பா?
சூப்பராக இருக்குமா,
சூப்பர் சாப்பாடு.
சூப்பர் சாப்பாடு.
ஆனால் சாப்பிட தான் முடியாது.
ஆமாம், பிள்ளைய ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சு அருமையான சாப்பாடு. இது இல்லை அது இல்லைங்கிற குறையே கிடையாது. எல்லாம் இருக்குது, எல்லா ஐட்டமும் இருக்குது. சாப்பிடணும், அவ்வளவுதான்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கோயிலுக்கு யாராவது வந்தவங்களாம் நீங்கள் தாங்க கொடுத்து வச்ச, நீங்கள் என்ன கையெடுத்து கும்பிட்டவங்களாம் ஏன் அப்படின்னு கேட்டால், பொண்ணை பார்த்தீங்க அழகாக ரெண்டு பொண்ணும் செய்யுது, நல்லா மூணு பொண்ணும் செய்யுது, நல்லா இருக்கீங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்னு போகிறோம்.
உண்மைதான் அவங்க சொல்கிறது.
அப்படின்னு சொல்கிறாங்களாம். வந்து சொல்கிறாங்க அப்பா. நாங்கள் எல்லாம் இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் இது மாதிரி பிள்ளைய இருந்தீங்கன்னா ஒற்றுமையாக அக்கா தங்கச்சியாக ஒற்றுமையாக இருந்து ஒரு இடமா பிள்ளை குட்டியோட சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
தாத்தா பேச மாட்டார், அம்மா சாப்பிட்டுட்டு இருக்காரு. அதனால் பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
ஆமாம்.